BSF is also detained. And their primary destination is Coimbatore. I will request government of Tamil Nadu also, they should immediately check the background of the people who are recently joined in the Coimbatore textile industry.
கொஞ்சம் வருஷமா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து குவியறத பார்க்க முடியும். குறிப்பா வட மாநிலத்தை சேர்ந்தவர்களும் வடகிழக்கு மாநிலங்களை சேர்ந்தவர்களும் தமிழகத்துக்கு வந்து குடிபெயர்றதும் பல இடங்கள்ல வேலை பார்க்கறதையும் நம்மால கவனிக்க முடியும். இப்ப நம்ம ஏதாவது ஒரு ரயில் நிலையத்துக்கு போய் பார்த்தோம்னா தினமும் ஆயிரக்கணக்கான வட மாநிலத்தை சேர்ந்த மக்கள் குவியல் குவியலா வந்து இறங்குறத நம்ம பார்க்க முடியும். இது நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருந்தாலும் ஒரு வகையான அதிர்ச்சி கலந்த பயத்தை கொடுக்கறதுன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க எல்லாம் எங்க இருந்து வராங்க, எங்க போறாங்க, எதுக்காக வந்திருக்காங்க, என்ன செய்ய போறாங்கன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. இப்ப எல்லா இடங்கள்லயும் இவங்களோட ஆதிக்கம் அதிகமாகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பா வாணிபம் அதிகமாக இருக்கிற மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல மிக அதிகமாகவே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான சூழல்ல அசாம் முதல்வர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா அவர்கள் தமிழக முதல்வருக்கு எழுதிய கடித செய்தி இன்னும் அதிர்ச்சி அளிக்கிறது. நமக்கெல்லாம் நம்ம அண்டை நாட்டுல என்ன நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில அசாம் முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பங்களாதேஷ்ல நிலவுற அசாதாரணமான அரசியல் சூழல்னால அந்த நாட்டுல இருந்து பல பேர் சட்ட விரோதமாக அகதிகளாக இந்தியாவிற்குள்ள ஊடுருவ பாக்குறாங்கன்னும், மேலும் ஆகஸ்ட் 5ல இருந்து 40க்கும் மேற்பட்டவர்கள் சட்ட விரோதமாக கரீம்கஞ்ச்ல இருக்கிற இந்திய பங்களாதேஷ எல்லையில ஊடுருவ பார்த்தவங்களை தடுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அதனால கரீம்கஞ்ச்ல பாதுகாப்பை அதிகரிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. சமீபத்துல சட்டவிரோதமா ஊடுருவ முயன்ற 3 பேரை தடுத்து அவர்களை திரும்ப பங்களாதேஷுக்கே அனுப்பியதாகவும் அவர்களை விசாரிக்கும் போது பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைச்சதாகவும் சொல்லியிருக்காரு. அதாவது சட்டவிரோத அகதிகளோட நோக்கமே தமிழ்நாட்டில் இருக்கிற கோயம்புத்தூர் தானா, அங்க இருக்கிற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தான் அவங்க டார்கெட். மேலும் பங்களாதேஷ்ல நெசவு தொழிலுக்கு பெரும் தொய்வும் பின்னடைவும் ஏற்பட்டதால அசாம் மற்றும் திரிபுரா வழியா ஊடுருவ முயற்சி செய்யறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அசாம் முதல்வர் இதை பற்றி எச்சரிக்கும் விதமா தமிழக முதல்வருக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு. அதுல திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் பின்னலாடை தொழிற்சாலைகள்ல சமீபத்துல வேலைக்கு புதிதாக சேர்ந்த அனைவரையும் தீர விசாரிக்குமாறும், பங்களாதேஷ அகதிகள் வட மாநிலத்தவர் போல் வேடமிட்டு வேலைக்கு சேர்வதால் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு சொல்லியிருக்காரு. நாம் இதற்கு மேலும் அலட்சியமாக செயல்படுவது நம் மக்களுக்கும் நம் நாட்டிற்கும் ஏற்புடையதல்ல. அதனால நாம் எல்லோரும் பொறுப்புடனும் கவனத்துடனும் இருந்து செயல்பட்டால்தான் எந்த விதமான தவறுகளும் நடக்காமல் தடுக்க முடியும்.